பிரியமானவர்களே, காலை நேரம் மன்னா நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பதாக. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, நல்லது. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிற மன்னா என்ன அப்படின்னா, பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 37வது வசனத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆறுதலான வார்த்தை. பல வேளைகளிலே வாழ்க்கையிலே துன்பங்களும் போராட்டங்களும் நெருக்கங்களும் அதிகமாக நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது மனசுல என்ன வருது? ஆண்டவர் நம்மை முற்றிலும் புறக்கணித்து விட்டாரா? ஆண்டவர் நம்மை தள்ளிவிட்டாரா என்றெல்லாம் ஏகப்பட்ட எண்ணங்கள் மனதிலே வரக்கூடிய அளவிற்கு சில சூழ்நிலைகள் நம் வாழ்விலே சந்திக்கிறோம். நானும் அப்படியெல்லாம் பல சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள் தான் ஆண்டவர் இங்கே என்ன சொல்லுகிறார்? நீ என்கிட்ட வந்துட்டேன்னா உன்னை நான் புறம்ப தள்ளவே மாட்டேப்பா, தள்ளவே மாட்டேன் மகளே, நான் தள்ளுகிற தேவன் அல்ல, தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்றெல்லாம் வசனம் இருக்கிறது. ஆண்டவர் ஒருபோதும் உங்களை தள்ள மாட்டார். பிரச்சனைக்கு காரணம் பல இருக்கிறது. அதனால் ஆண்டவர் உங்களை தள்ளணும்னு நினைக்கிற தேவன் அல்ல, அவர் உங்களை அரவணைக்கிற தேவன். சத்துருவானவன் சாத்தான் நம்முடைய சிந்தனைகளை குழப்பி இப்படியெல்லாம் நினைக்கும் போது நம்ம ஆண்டவரை விட்டு பின்வாங்கிடுவோம், ஜெபத்தை நிறுத்திடுவோம், வேதத்தை தியானிக்கிறதை நிறுத்திடுவோம், ஊழியக்கிறதை நிறுத்திடுவோம்னு அவன் தந்திரமாக திட்டமிடுகிறான். ஆனால் ஆண்டவருடைய நாமத்தினாலே அந்த சோதனைகளெல்லாம் மேற்கொள்ள இந்த வசனங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். ஆண்டவர் என்னை தள்ளமாட்டார், சாத்தானே அவர் என்னை சேர்த்து கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய நாமத்தினால் இந்த வார்த்தைகளை அறிக்கையிடும் போது ஆண்டவருக்கு மகிழ்ச்சி, ஆண்டவருடைய உள்ள மகிழ்ச்சி அடைகிறது, நமக்கும் அது ஒரு பலனை தருகிறது. ஆகவே ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், நான் உன்னை புறம்பே தள்ளுவதே இல்லை மகளே மகனே என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்தில் மனிதர்கள் நம்மை தள்ளி விடுவார்கள். யோசேப்பு அவனுடைய சகோதரர்களே குழியிலே தள்ளி போட்டார். இந்த உலகத்தில் சொந்த பந்தங்கள் நம்மை எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ தள்ளிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். பொறாமை கொண்ட மனிதர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, கூட இருக்கிறவங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ விதத்தில் நண்பர்களாக இருக்கிறவர்கள் கூட நம்மை தள்ளிவிட பார்க்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் நம்மை தள்ளிவிட மாட்டார், அவர் நம்மை தூக்கி விடுவார். அது மாத்திரமல்ல, என்னை விட்டு போ என்று விரட்டி அடிக்கிறவர் அல்ல. என்கிட்ட நீ வந்துட்டேன்னா உன்னை ஒருபோதும் தள்ளி விட மாட்டேன், உனக்கு உதவி செய்வேன், ஆதரவா இருப்பேன், வழிகாட்டுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். வீணா மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாத மகளே மகனே, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி ஆண்டவர் நம்மை தள்ளிவிடாமல் நமக்கு உதவி செய்து நமக்கு வேண்டிய காரியங்களை செய்யணும்னா நாம ஒன்று செய்யணும். அதே வசனத்தில் இருக்கிறது பாருங்க, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அப்ப நாம என்ன செய்யணும்? அவர்கிட்ட வரணும். நம்ம வேற எங்கேயோ போயிடக்கூடாது.
ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவர் சமூகத்தில் வந்து, ஆண்டவரே நான் உம்மை பிள்ளை ஆண்டவரே, உம்மிடத்தில் வந்திருக்கிறப்பா, என்னை தள்ளிவிடாதவரே, தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி அவரிடம் வர வேண்டும். ரெண்டாவதாக அந்த உடைந்த மனநிலை, ஏன்னா தள்ளிவிடப்படும் போது வரக்கூடிய மன காயங்கள், வேதனை இருக்குதே, அந்த வேதனையோடு ஆண்டவரிடத்தில் வந்து சொல்லணும். ஆண்டவரே, என் மனசுல இவ்வளோ வேதனை இருக்குதுப்பா, இவ்வளோ கஷ்டம் இருக்குதுப்பா, நான் யார்கிட்ட போவேன் ஆண்டவரே என்று சொல்லி அந்த வேதனைகளை மனமிட்டு அவர்கிட்ட சொல்லணும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட விட்டார். இந்த வார்த்தையின்படி அவர் உங்களை தள்ளிவிடவே மாட்டார், உங்களை தள்ளாடவும் விட மாட்டார், பலப்படுத்துவார். ஆகவே ஆண்டவரிடம் வாங்க, அந்த உடைந்த மனநிலையில் உள்ள காரியங்களை ஆண்டவரிடம் சொல்லுங்க. மூன்றாவதாக அவர் மேல் நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் என்னை நிச்சயமா கைவிடாம உதவி செய்து நடத்துவார், தள்ளிவிடப்பட்ட மக்கள் கண்களுக்கு முன்பதாக என்னை உயர்த்துவார் என்று நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் உங்களை தள்ள மாட்டார், தள்ளப்பட்ட நிலைக்கிற உங்களை தூக்கி எடுத்து நிலைநிறுத்துவார். அப்படி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட யார் யார் நான் வாழ்க்கையில தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறேன் என்று மன உடைந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஆற்றி தேற்றும் அப்பா. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதே இல்லை என்று சொல்கிற நல்ல தகப்பனே, அப்படிப்பட்ட நிலை தள்ளப்பட்ட ஒவ்வொருவரையும் தூக்கி எடுத்து நிலைநிறுத்தும். சமுதாயத்தில் இருக்கிற எத்தனையோ மக்கள் மூலமாய் தள்ளப்பட்ட நிலையிலே இந்த செய்தியை யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் ஒரு ஆறுதலை கொடும். அவர்கள் மனம் உமது பக்கமாய் திருப்பப்பட்டு உம்மை பற்றிக்கொள்ள கிருபை கொடும். அவருடைய மன வேதனை எல்லாவற்றையும் நீக்கி அவர்களை தைரியப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.